அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா Madras high court exam பயனுள்ள வகையில் நம்ம polity வந்து ஒரு முக்கியமான இருபது கேள்விகள் நாம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து படிச்சுட்டே இருப்பீங்க. நிறைய நண்பர்கள் வந்து சார் குரூப் ஃபோர் படிக்கிறதா Madras High court படிக்கிறதான்னு சார் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ இரண்டு தேர்வுகளுக்குமே நீங்கள் சேர்த்தே படிக்கலாம். ஒன்றும் ஒன்றும் பெரிய பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. என்னென்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கம்ப்யூ பேசிக் கம்ப்யூட்டர் ஒன்று கேட்பாங்க, ரீசனிங் பகுதி கொஞ்சம் மாற்றி கேட்பாங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குரூப் டூ குரூப் ஃபோருக்கான சிலபஸ் தான் வந்து நமக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்கும் வந்து பேரலாகவே படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இந்த எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் இது முன்கூட்டியே எழுதி உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி ஒரு ட்ரைனிங் எடுத்த மாதிரி இந்த தேர்வு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் Madras high court exam group four exam இரண்டுத்துக்கும் வந்து நீங்கள் படிங்க. ஓகேவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு அதுக்குன்னு சொல்லி பிரிச்சிடாதீங்க. ஏதாவது ஒரு ஜாபுக்கு நம்ம போய் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம வின்னெக்ஸில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து study material with test batch வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மேற்கொண்டு விவரங்கள் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்குற, அதை கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. ரைட்டா? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் அகாடமி அந்த இது மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மொபைல் ஆப்பில் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அரசியலமைப்பு சபை நிறுவப்பட் நிறுவப்பட முதலில் ஆதரித்த இந்தியர் பெயர் மற்றும் ஆண்டு எது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அதாவது இப்போ நம்ம அரசியல் அரசியலமைப்பு சபை வந்து நிறுவனாங்க இல்லையா, அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இந்தியர் வந்து ஆதரிச்சிருக்காரு. ரைட்டா? ஸோ அதை ஆதரிச்சவர் யார், அந்த வருடம் என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவதுக்கு டி ஆப்ஷன் எம்என் ராய் இருக்கார் இல்லையா, எம்என் ராய் எம்என் ராய் இருக்கார் இல்லையா, எம்என் ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சபை நிறுவப்பட முதலில் ஆதரித்த இந்தியர் இந்தியர் அவர் தான். அதுக்கான வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு என்பதே இதுக்கான ஆன்சர். ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். எந்த ஆண்டு மற்றும் எந்த திருத்த சட்டத்தின் மூலம் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்னுலேருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ எப்போ வந்து இதுக்கு ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து இருந்தால் தான் வாக்களிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த வெள்ளைக்கார பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தது. அதாவது உங்களுக்கு வந்து நிலம் அந்த மாதிரி சொத்துக்கள் ஏதாவது நிறைய இருந்தால் தான் வாக்களிக்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரம் வாங்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசு இருந்தது, அதுக்கு இருபத்தோரு வயசு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பதினெட்டாகலாம் குறைச்சாங்க. ரைட்டா? இப்போ வந்து பதினெட்டு வயசு தான் இருக்குது, வாக்களிக்கும் வயது வந்து பதினெட்டு வயசாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி மாற்றங்கள் வந்து வந்தது. ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து வாக்களிக்கும் உரிமை இல்லை, அதுக்கப்புறம் புதுசாக கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுல பிரிட்டிஷ் காலத்தில். ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி அந்த அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி இருபத்தி ஒரு வயசுலேருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது எப்போ, எந்த வந்து த எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்றாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ரைட்டா? ஸோ இந்த இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை திருத்திருக்காங்க. அறுபத்தி ஒன்றாவது திருத்த சட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வயசு வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது அறுபத்தி ஒன்றாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இதுலேருந்து வந்து திருத்திருக்காங்க. ஸோ அடுத்தது ராஜ்யசபா உறுப்பினர்களின் தேர்தல் நடைமுறையை எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? நம்ம இந்திய அரசியலமைப்பு நம்ம அந்த இது சட்டங்கள் ஆர்டிக்கல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான சட்டங்கள் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து நம்ம பார்த்து அதனுடைய பேஸில் நம்ம எழுதியிருப்போம் இல்லையா? ஸோ அதான் வந்து கேட்குறாங்க. ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ராஜ்யசபா உறுப்பினர்களின் தேர்தல் நடைமுறையை எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மூணாவது கேள்விக்கு பி ஆப்ஷன் தென்னாப்பிரிக்கா. ராஜ்யசபா உறுப்பினர்களை வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறோம், அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த சட்டங்களை வந்து தென்னாப்பிரிக்கா வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட மூன்று வார்த்தைகள். சம்டைம் இந்த இந்த திருத்த சட்டம் கூட கேட்பாங்க, ரைட்டா? முகவுரையை வந்து எப்போ எந்த ஆண்டு வந்து திருத்துனாங்க, எத்தனையாவது சட்ட திருத்த திருத்த மூலியமாக அதை திருத்தினாங்க, அந்த வார்த்தைகள்லாம் சேர்த்துனாங்க, இந்த மாதிரி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தில் தான் அந்த முகவரியை வந்து திருத்தி சில வார்த்தைகளை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்ன வார்த்தை அப்படின்றத இவங்க கேட்குறாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபோர்த் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பி ஆப்ஷன், அதாவது என்னென்னா சோசலிச மத சார்பற்ற ஒருமைப்பாடு, இந்த மூன்று வார்த்தைகளை வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? முன்னுரை இருக்கு இல்லையா, ஸோ அந்த முன்னுரையை திருத்தி என்ன பண்ணியிருக்காங்க, சோசலிச மத சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லி இந்த மூன்று வார்த்தைகளை வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கேள்வி, நமது அரசியலமைப்பின் அரங்கேற்றம் தேதி. நம்ம அரசியலமைப்பு எழுதுனாங்க இல்லையா, அது வந்து எப்போ வந்து அரங்கேற்றுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைவேற்றுறாங்கன்றது வேற, இம்ப்ளிமெண்ட் பண்ணது வேற, நடைமுறைக்கு வந்தது வேற, அரங்கேற்றுன்றது ஒப்புக்கொண்டது, ரைட்டா? அந்த வார்த்தைகள் வந்து மாறுது. ஸோ இந்த வார்த்தை நமக்கு தெரிஞ்ச கேள்வியாக தான் இருக்கும், ஆனால் அவங்க கேட்கறது நமக்கு புரியாது, அல்லது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாது. அந்த வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணி அவங்க டிரான்ஸ்லேஷனில் மாற்றி கேட்கும்போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடும், ரைட்டா? அரங்கேற்றம் அப்படின்னா அது எப்போ வந்து எல்லாம் ஒத்துக்கணும், அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றதான் இதுக்கான கேள்வி. ஸோ அஞ்சாவது கேள்விக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறு, ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தாறில் நம்ம இந்திய அரசியலமைப்பு சபை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ரைட்டா? நடைமுறைக்கு வரல, நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இதை தான் நம்ம குடியரசு தின விழான்னு சொல்கிறோம். குடியரசு தின விழான்னு சொல்கிறது நடைமுறைக்கு வந்தது, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ரைட்டா? ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றை பொருத்தவும். பொறுத்துக்கு சொ பொறுத்து சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அது நாடு கிடையாது, மாநிலங்கள்னு வரணும். மாநிலம்.
மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு, மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு இது வந்து நம்ம வந்து பொருத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறாவது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா A option. So one two three four வந்து எல்லாமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருக்கு. குஜராத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, நாகாலாந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, சிக்கிம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, கோவா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ரைட்டா? இந்த மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட தினம். ஸோ மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் அப்படின்னாங்கன்னா நம்ம ஆந்திரான்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து எப்பப்போ பிரித்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதுதான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இ ஆப்ஷன் வந்து சரியாக இருக்குது. ரைட்டா? எந்த திருத்த சட்டத்தின் மூலம் சொத்துரிமை சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கிட்டாங்க? ரைட்டா? அது வந்து எந்த திருத்த சட்டத்தில் தான் நீக்கினாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ரைட்டா? சொத்துரிமைன்றது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கிட்டாங்க. அது எந்த திருத்த சட்டம், அந்த வருடம் வந்து கேட்குறாங்க. ஸோ செவன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன், நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டம் இருக்கு இல்லையா? நாற்பத்தி ஸோ நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொத்துரிமைன்றது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கிட்டாங்க. ரைட்டா? ஸோ நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். கொத்தடிமை உழைப்பை பற்றி பேசும் பிரிவு எது? கொத்தடிமை இருக்கு இல்லையா? ஸோ இதை பற்றி சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. எட்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி ஆப்ஷன். எட்டாவதுக்கு பி ஆப்ஷன் ஆர்டிக்கல் இருபத்தி மூணு. ஆர்டிக்கல் இருபத்தி மூணு. இந்திய அரசாங்கம் எந்த ஆண்டு குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்தது? குழந்தை தொழிலாளர்களை வந்து தடை பண்ணியிருக்காங்க நம்ம இந்திய அரசாங்கம். பதினாறு வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்க வந்து வேலை பார்க்கக்கூடாது. ரைட்டா? பதினாறு வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா வேலை பார்க்கலாம். சரி, எந்த இந்திய இந்திய அரசாங்கம் எந்த ஆண்டு குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்பதாவதுக்கு பாருங்க, சி ஆப்ஷன் இரண்டாயிரத்தி ரெண்டு. இரண்டாயிரத்தி இரண்டு என்பது இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்த கேள்வி, எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கான தனித்தனியே தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது எந்த எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்றதான். எந்த திருத்த சட்டம் எந்த ஆண்டு? ரைட்டா? அது வந்து அந்த வார எழு எழுத்து வந்து இல்லாமல் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. எஸ்சி எஸ்டிக்குன்னு தனியாக ஒரு தேசிய ஆணையம், தனி தேசிய ஆணையம், எஸ்சிக்கு தனி எஸ்டிக்கு தனி, இது எப்போ அமைச்சாங்க அப்படின்றதான் இப்போ கேள்வி. பத்தாவதுக்கு வந்து டி ஆப்ஷன். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா எண்பத்தி ஒன்பதாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணில் எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் தேசிய ஆணையம் தனித்தனியாக, ரைட்டா, தனி தேசிய ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. ரைட்டா? ஸோ அடுத்தது சிறுபான்மையினரின் மொழி, எழுத்து மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றை பாதுகாப்பது தொடர்பான பிரிவு, அதாவது ஆர்டிக்கல் அப்படின்றது கேட்குறேன். சிறுபான்மையினரின் மொழி, எழுத்து மற்றும் கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்க சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்பது, ஆர்டிக்கல் இருபத்தொம்போதில் அதில் கூறப்பட்டுள்ளது.
ஸோ அடுத்தது வந்து இந்திய அரசியலமைப்பு ஒரு டேஸ். இந்திய அரசியலமைப்புன்றது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இந்திய அரசியலமைப்புன்றதை டேஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பன்னெண்டாவது கொஸ்டினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா நெகிழ்வு உடையது மற்றும் உறுதியானது. நெகிழ்வுடையதுன்னா நம்ம வந்து சட்ட திருத்தம் வந்து செஞ்சுக்கலாம், ரைட்டா? பட் ஆனால் சில அடிப்படை உரிமைகளாகட்டும் கடமைகளாகட்டும் அது வந்து நிரந்தரமாக இருக்கும். அது வந்து ஒரு ஸ்ட்ராங், நம்ம சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் வந்து நெகிழ்வு நெகிழ்வு உடையது, ஃப்ளெக்சிபிள், அதே மாதிரி ஸ்ட்ராங், ரைட்டா, உறுதியானது. இந்த ரெண்டும் கலந்து தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு இருக்குது, ரைட்டா? ஸோ நெகிழ்வுத்தன்மை மட்டும் இல்லை, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, இப்படி வராது. உறுதியானது, உறுதியானது மட்டும் கிடையாது, நெகிழ்வுடையது அதுவும் உண்டுது. ரெண்டுமே இல்லைன்றாங்க, இது வராது. அப்போ சி ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக சரியாக இருக்குது. ஸோ அடுத்து ராஜ் மன்னார் கமிட்டி எதனை கையாளுகிறது? எதனை கையாண்டது? அது கையாளுகிறது ராஜ் மன்னார் கமிட்டி, ரைட்டா? ஸோ இது மாதிரி நிறைய கமிட்டிகள்லாம் அப்போலாம் அமைச்சிருப்பாங்க, ரைட்டா? மத்திய அரசு மாநில அரசுங்களுக்கு அல்லது மாநில உறவுகள் சம்மந்தப்பட்டது, எல்லை பிரச்சனை, நிறைய கமிட்டி, அது எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதாகட்டும் நிறைய ஆணையங்கள் அமைப்பாங்க, கமிட்டி அமைப்பாங்க இல்லையா? ஸோ எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கமிட்டி அமைச்சு அந்த குழு என்ன பரிந்துரைக்குதோ அதை தான் வந்து நம்ம நாட்டில் வந்து செயல்படுத்துவாங்க, இல்லை சட்டமே கொண்டு வருவாங்க. எதுக்குமே ஒரு கமிட்டி அமைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய கமிட்டிகள்லாம் இருக்குது. இந்த ராஜமன்னார் கமிட்டி எதனை கையாளுதுன்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பதிமூணாவது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி ஆப்ஷன், மாநிலங்களுக்கு இடையேயான தொடர்பை பற்றி அல்லது உறவுகளை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த ராஜமன்னார் கமிட்டி. ஸோ அடுத்தது பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி என்று அழைக்கப்படுபவர் யார்? தலைமை தளபதி, பாதுகாப்பு படைன்னு சொல்கிறோம் இல்லையா, முப்படைகளும் இருக்குது. இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து ஒரு தலைமை தளபதினா அது யாரை நம்ம சொல்கிறோம் அப்படின்றது தான் இவங்க வந்து கேட்குறாங்க. ஸோ பதினாலாவது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், நம்ம குடியரசுத் தலைவர் தான் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு படைகளோட தலைமை தளபதி அப்படின்னு சொன்னால் குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி அவர்கள், ரைட்டா? ஸோ அடுத்தது அமைச்சர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை எதற்கு மிகாமல் இருக்க வேண்டும்? அமைச்சர்கள் இருப்பாங்க, இப்போ எம்பி இருக்காங்கன்னா எல்லாரும் நிறைய எம்பி இருக்காங்க. பட் ஆனால் வந்து அமைச்சர்கள், ரயில்வே அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், மறு இது மாதிரி மெடிக்கல் அமைச்சர், வேளாண் அமைச்சர், நிறைய நிதி அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த அமைச்சர்கள் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஒட்டுமொத்ததுலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது தான் இப்போ கேள்வி. ஸோ அமைச்சர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை எதற்கு மிகாமல் இருக்க வேண்டும், இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்றதான், ரைட்டா? ஸோ பதினஞ்சாவது கொஸ்டினுக்கு வந்து பாருங்க பி ஆப்ஷன், அதாவது மக்களவையில் மொத்த எண்ணிக்கையில் பதினஞ்சு பர்சன்டேஜ் மிகாமல் பதினஞ்சு பர்சன்ட் மேலே போட போகக்கூடாது, ரைட்டா? ஸோ இதுதான் எண்ணிக்கை எதற்கு மிகாமல் இருக்க வேண்டும், பதினஞ்சு பர்சன்டேஜ் மிகாமல் இருக்க வேண்டும், ரைட்டா? பதினஞ்சு பர்சன்ட் மேலே போட, அதுக்குள்ளே அவங்க வந்து அமைச்சர்களை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது முதல் துணை சபாநாயகர் யார்? முதல் துணை சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து பதினாறாவதுக்கு சி ஆப்ஷன், இந்த ஐயங்கார் இருக்கா இல்லையா, ஆனந்த சயனம் ஐயங்கார், இவர் தான் நம்ம இந்தியாவோட முதல் துணை சபாநாயகர். முதல் துணை சபாநாயகர் அவர்தான்.
ஸோ அடுத்தது மாநில தேர்தல் ஆணையர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஸ்டேட்டில் நம்ம இப்போ எலெக்ஷன் வருதுன்னா நமக்கு வந்து தேர்தல் ஆணையர்லாம் நியமிப்பாங்க புது புதுசாக. ஆனால் நம்ம இருக்காங்க ஆல்ரெடி. அது மாதிரி தேர்தல் ஆணையர்களை வந்து யார் வந்து நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மாநில தேர்தல் ஆணையர், ரைட்டா? ஸோ மாநில தேர்தல் ஆணையரை வந்து யார் நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பதினேழு. ஸோ பதினேழுக்கு டி ஆப்ஷன், ஆளுநர். ஆளுநர் நம்ம ஸ்டேட் லெவலில் வரும்போது ஆளுநர் தான் மாநில தேர்தல் ஆணையரை வந்து நியமிக்கிறார். சட்டமன்றத்திற்கு ஆளுநர் எத்தனை உறுப்பினர்களை பரிந்துரைக்கலாம் அப்படின்றாங்க. சட்டமன்றத்துக்கு வந்து பரிந்துரை பண்ணுறது, நியமிக்கிறது கூட சொல்ல, இவங்க பரிந்துரைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பதினெட்டுக்கு D option, none of this. ஏன்னா இவர் பரிந்துரைக்கலாம் முடியாது, ரைட்டா? ஆனால் ஆங்கிலோ இந்தியனில் வந்து ஒரு ஆளை வந்து அவங்க நியமிக்கலாம். ஆனால் இவங்க ஆங்கிலோ இந்தியன் எதுவுமே சொல்லலை. கொஸ்டின் நல்லா பா பார்க்கணும், ரைட்டா? இந்த ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு எதுவும் கொடுக்கல. எத்தனை உறுப்பினர்களை மொட்டையாக வந்து பரிந்துரைக்கலான்றாங்க. ஆக்சுவலாக எம்எல்ஏ அப்படின்னா மக்கள் ஓட்டு போட்டு தான் எம்எல்ஏ வந்து செலெக்ஷன் பண்ணணும் இல்லையா? ஆளுநர் வந்து நீங்கள் எம்எல்ஏ ஆயிக்கங்க, நீங்கள் எம்எல்ஏ ஆயிக்கங்க, ஒரு அஞ்சு எம்எல்ஏ நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏலாம் வந்து சட்டமன்றத்தில் வந்து நியமனம் பண்ண முடியாது ஆளுநரால், ரைட்டா? ஸோ அதனால் நன் ஆஃப் this இவங்க கொடுத்துருக்கிறது ச வந்து தவறு, அனைத்தும் தவறுன்ற மாதிரி. நன் ஆஃப் this, இவற்றில் எதுவும் இல்லை. அடுத்தது ஒரு சாதாரண மசோதா முடக்கம் பெறுவதற்கு அடையும் கால வரம்பு, ஒரு லிமிட் இருக்கும் இல்லையா, மேக்ஸிமம் லிமிட் எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு. ஸோ எக்ஸ்பயர் ஆகணும் ஒரு மேக்ஸிமம் லிமிட் இருக்கும், அதை தான் இவங்க கேட்குறாங்க. ஸோ பத்தொன்பதுக்கு பி ஆப்ஷன், ஆறு மாதங்கள், ஆறு மாதங்கள் ஆகிடும், ரைட்டா? கால வரம்பு வந்து சிக்ஸ் மந்த் ஆச்சுன்னா ஒரு சாதாரண மசோதா முடக்கம் ஆகிடும், அவ்வளோ, அது எக்ஸ்பயர்ட் ஆகிடும் ஆறு மாதம். தற்போது உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை, இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் மாதிரி, இது வந்து அப்பப்போ மாறும். நீங்கள் போன வருஷம் வேற மாதிரி, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேறு இருக்கும், ஒன் இயருக்கு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், ரைட்டா? ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இப்போ நான் கரண்ட்டில் பார்த்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் ஒட்டுமொத்த நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து கரெக்டாக ஃபுல்லாக இருக்கிறதா சொல்கிறாங்க, முப்பத்தி நாலு இருக்கிறதா சொல்கிறாங்க, தேர்ட்டி ஃபோர். கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், ரைட்டா? அப்பப்போ மாறும். ஏன்னா சம்டைம் வந்து முப்பத்தி ரெண்டு இருப்பாங்க, முப்பத்தி மூணு இருப்பாங்க, ஒன்று வேக்கண்ட்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆக்சுவலாக வந்து முப்பத்தி மூணு நீதிபதிகள் இருக்காங்க, ப்ளஸ் ஒன்று தலைமை நீதிபதி இருப்பார் இல்லையா, உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை சீஃப் நீதிபதி அவர் ஒருத்தர். அப்போ மொத்தம் வந்து முப்பத்தி நாலு இருக்குது. இப்போ கரண்ட்டில் ஃபுல்லாக வேக்கண்ட்டே இல்லாமல் வந்து ஃபில்லாக இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ முப்பத்தி நாலு நீதிபதிகள் தற்போது உச்ச நீதிமன்றத்தில் இருக்காங்க, ரைட்டா? ஸோ நீதிமன்றம் சார்ந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. polity வந்து ரொம்ப ரொம்ப Madras High court எக்ஸாமுக்கு முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த இருபது வினாக்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. இரண்டு தேர்வுகளுக்குமே நீங்கள் வந்து படிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக Madras High court எக்ஸாமுக்கு தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்கள் வந்து கொடுத்துட்டு வரோம். இது எல்லாமே ஒரு பிளேலிஸ்ட்டை கூட நான் போட்டிருப்போம். Madras High court Exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லி இந்த புதிய யூடியூப் சேனலில் வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம வின்னெக்ஸில் நீங்கள் study material வேணும் அல்லது டெஸ்ட் பேஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.